Arul sir kandyங்கிற YouTube channel மூலமாக இணைந்திருக்கக்கூடிய மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். Arul sir kandyங்கிற YouTube சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய புது புது வீடியோக்களை நீங்கள் பார்வையிடக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு நாங்கள் தரம் 4, 5 மாணவர்களுக்கான நுண்ணறிவு வினாக்கள்ல தூண்கள் கம்பங்கள் தொடர்பானவையில் முதலாவது பாகத்தை பார்ப்போம். வாங்க பிள்ளைகள், கேள்விக்கு போகலாம். முதலாவது கேள்வி, பாதையொன்றில் இரு கம்பங்களுக்கிடையே 3 கொடிகள் பறக்கவிடப்பட்டுள்ளன. அப்பாதையில் 9 கம்பங்கள் இருப்பின் எத்தனை கொடிகள் பறக்கவிடப்பட்டிருக்கும்னு சொல்லி கேட்கிறாங்க. விடையாக உங்களுக்கு 27, 24, 12 கொடுத்திருக்கிறாங்க பிள்ளை. சரி, நாங்க பார்ப்போம். இங்க கேள்வியில சொல்லியிருக்கிறாங்க இரு கம்பங்களுக்கிடையே 3 கொடிகள். அப்போது இங்கு மொத்தமாக 9 கம்பங்கள் நடப்பட்டிருக்கு. ஆகவே நாங்கள் 9 கம்பங்களை போட்டுக்கொள்றோம். முதலாவதாக இடைவெளிகள்ல 3 3 கொடிகள் தொங்க விடப்பட்டிருக்காம். ஸோ நாங்கள் 3 3 போட்டுக்கொள்றோம். போட்டுக்கொண்ட பிறகு எங்களுக்கு விடையாக 24 பெறப்படுது. இப்போது இந்த விடையை பெறுவதற்கு இலகுவான முறை, மற்றொரு முறை எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்க்க போறோம். அதாவது முதல்ல பிள்ளைகள் நீங்க இந்த கொடிக்கம்பங்களுக்கு இடையிலான இடைவெளிகளை கண்டுபிடிக்கணும். ஸோ அங்கு நடப்பட்டிருக்கக்கூடிய கம்பங்கள் 9, அதிலிருந்து ஒன்றை கழிச்சிங்கன்னு சொன்னா பிள்ளைகள் உங்களுக்கு எத்தனை இடைவெளிகள் இருக்குன்னு சொல்லி கண்டுபிடிக்கலாம். ஆகவே அங்கு இடைவெளிகளாக 8 இடைவெளிகள் இருக்கு. பாருங்க பிள்ளைகள், கம்பங்கள் நாங்கள் 9 போட்டிருக்கிறோம். இடைவெளிகள் பாருங்க, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 இடைவெளிகள் இருக்கு. இப்போ ஒரு இடைவெளியில 3 கொடிகள் பறக்க விடப்பட்டிருக்கு. ஆகவே மொத்தமாக பறக்க விடப்பட்டிருக்கக்கூடிய கொடிகள் எத்தனைன்னு பார்க்கறதுக்காக நாங்க அதாவது இடைவெளிகளை 3ஆல பெருக்குவோம். ஆகவே 24ன்னு சொல்லி எங்களுக்கு இலகுவாக விடையை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி பிள்ளைகள், அடுத்த கேள்வி, ஒரு நேரான வேலியில் 11 தூண்கள் நடப்பட்டுள்ளன. ஒவ்வொரு தூண்களுக்கும் இடைப்பட்ட தூரம் 5 மீட்டர் எனின் வேலியின் நீளம் யாதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஸோ நாங்க விடையாக தந்திருக்கிறாங்க 50 மீட்டர், 55 மீட்டர், 60 மீட்டர். அதாவது இரு கம்பங்களுக்கு இடையிலான, சரிதானே பிள்ளைகள், ஒவ்வொரு தூண்களுக்கும் இடைப்பட்ட தூரம் 5 மீட்டர்னா இரு கம்பங்களுக்கு இடையிலான தூரம் 5 மீட்டர்னு சொல்லி அர்த்தம். ஆரம்பத்துல நாங்க பார்த்த மாதிரி இடைவெளிகள் எத்தனை இருக்குன்னு சொல்லி நாங்க முதல்ல கண்டுபிடிக்கிறோம்.
இடைவெளிகள் 11 தூண்கள் காணப்படுகின்றன. அதிலிருந்து ஒன்றை கழிப்பம். கழிச்சம்னு சொன்னாம்பிள்ளையில் எங்களுக்கு இடைவெளிகளாக 10 கிடைக்குது. அடுத்ததாக ஒரு இடைவெளி 5 மீட்டர் அப்படின்னு சொல்லி நாங்கள் எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே 10 இடைவெளிகள் காணப்படுகின்றன. 10 இடைவெளிகளை 5ஆல பெருக்குவோம். பெருக்கும் போது எங்களுக்கு விடையாக 50 கிடைக்கப்பெறுது. ஆகவே வேலியின் நீளம் 50 மீட்டராக இருக்கும். ஆகவே முதலாவது விடை. அடுத்த கேள்வி பிள்ளைகள், ஒரு நேரான வேலியில் 10 தூண்கள் நடப்பட்டுள்ளன. வித்தியாசமான ஒரு கேள்வி. 4 தூண்களுக்கு இடையிலான தூரம் 12 மீட்டர் எனின் வேலியின் நீளம் யாது? உங்களுக்கு விடையாக கொடுத்திருக்கிறாங்க 100 மீட்டர், 120 மீட்டர், 6 மீட்டர். இப்ப பாருங்க பிள்ளைகள், கேள்வியில் எங்களுக்கு சொல்லியிருக்கிறாங்க 4 தூண்களுக்கு இடையிலான தூரம் தான் 12 மீட்டர். அப்போது எத்தனை இடைவெளிகள் இருக்குதுன்னு சொல்லி நாங்க பார்க்கிறோம். 3 இடைவெளிகள் இருக்கின்றன. ஸோ 12 நாங்க 3ஆல வகுத்தோம்னு சொன்னால் ஒரு இடைவெளி 4 மீட்டர்னு சொல்லி நாங்கள் கண்டுபிடிக்கிறோம். ஆகவே இந்த 4 தூண்களுக்கு இடையிலான தூரம் 12 மீட்டர். 3 இடைவெளிகள் காணப்படுகின்றன. ஒரு இடைவெளி, அதாவது இரு கம்பங்களுக்கு இடையிலான தூரம் 4 மீட்டர்னு சொல்லி கண்டுபிடிக்கிறோம். இப்போது நாங்கள் ஆரம்பத்துல கண்டுபிடிச்ச மாதிரி இடைவெளிகள் எத்தனை இருக்குதுன்னு சொல்லி பார்க்கிறோம். 10 தூண்கள் காணப்படுகின்றன. 10லிருந்து ஒன்றை கழிக்கிறோம் பிள்ளைகள். ஆகவே 9 இடைவெளிகள் காணப்படுது. ஒரு இடைவெளி 4 மீட்டர்னு சொல்லி நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கிறோம். ஆகவே 9 4ஆல பெருக்குவோம். பெருக்கும் போது எங்களுக்கு விடையாக 36 மீட்டர் கிடைக்குது. ஆகவே விடை மூன்றாவது விடை 36 மீட்டர். அடுத்த கேள்வி, ஒரு நேரான வேலியின் நீளம் 120 மீட்டர் ஆகும். 10 மீட்டர் இடைவெளியில் தூண்கள் நடப்பட்டுள்ளன எனின் நடப்பட்டுள்ள தூண்கள் எத்தனை? விடையாக உங்களுக்கு 12, 11, 13 கொடுத்திருக்கிறாங்க. இங்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தூண்களினுடைய எண்ணிக்கை. நாங்கள் ஆரம்பத்தில் செய்த மாதிரி ஒரு செய்க வழியில செய்யலாம். 12 தூண்கள் நடப்பட்டிருந்தா 11 இடைவெளிகள் இருக்கும். ஒரு இடைவெளி 10 மீட்டர். 11 10ஆல பெருக்கணும்னா 110 மீட்டர் தான் வருது. ஆகவே முதலாவது விடை வராது. இரண்டாவது விடை எடுத்துக்கொண்டோம்னா 11 தூண்கள் நடப்பட்டிருந்தா 10 இடைவெளிகள் இருக்கும். ஒரு இடைவெளி மீட்டர். அப்போது நாங்கள் 10ஆல பெருக்கணும்னா 100 எங்களுக்கு விடையாக வரும். இது சொல்லியிருக்கிறாங்க வேலியின் நீளம் 120 மீட்டர்னு சொல்லி. ஆகவே இரண்டாவது விடையும் வராது.
மூன்றாவதாக இருக்கக்கூடிய விடை எடுத்துக்கொண்டோம்னா 13 தூண்கள் காணப்பட்டால் 12 இடைவெளிகள் காணப்படும். ஒரு இடைவெளி 10 மீட்டர். ஆகவே 12 10ஆல பெருக்கிறோம் பிள்ளைகள். பெருக்கும் போது எங்களுக்கு விடையாக 120 வருது. ஆகவே வேலியின் நீளமும் 120 எங்களுக்கு சரியாக கிடைச்சிருக்கு. ஆகவே நாங்கள் விடையாக தெரிவு செய்வோம் மூன்றாவது விடை 13 தூண்கள். இதையே இன்னும் ஒரு வழியில செய்தோம்னு சொன்னால் 120 10ஆல வகுத்தோம்னு சொன்னா பிள்ளைகள் எத்தனை இடைவெளிகள் இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு விடையை பெற்றுக்கொள்ளலாம். சோ 12 இடைவெளிகள் இருக்கும். இங்கு எங்களுக்கு கேள்வி எத்தனை தூண்கள் காணப்படுகின்றன சொல்லி. ஆகவே 12ஓடு பிள்ளைகள் ஒன்றை நாங்க கூட்டுவோம். ஆகவே 13ன்னு சொல்லி பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு எந்த செய்கை வழி இலகுவாக இருக்குதோ அதை பின்பற்றுனீங்கன்னு சொன்னால் சிறப்பானதாக இருக்கும். அடுத்த கேள்வி. இப்போது நாங்க நேரான வேலியை தான் பார்த்திருந்தோம். இப்ப வட்ட வடிவானன்னு சொல்லி எங்களுக்கு கேள்வி வருது. பாருங்க பிள்ளைகள், வட்ட வடிவான மைதானத்தை சுற்றி 8 தூண்கள் நடப்பட்டுள்ளன. 2 தூண்களுக்கு இடையிலான தூரம் 2 மீட்டர் எனின் மைதானத்தின் சுற்றளவு யாதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. விடையாக எங்களுக்கு 14 மீட்டர், 12 மீட்டர், 16 மீட்டர் கொடுத்திருக்கிறாங்க. சோ வட்ட வடிவான மைதானத்தை சுற்றின்னு சொன்னா பிள்ளைகள், இங்கு 8 தூண்கள் நடப்பட்டிருக்குன்னு சொன்னால் பாருங்க பிள்ளைகள், ஒரு இடைவெளி 2 மீட்டர்னு சொல்றாங்க. ஆகவே 8 தூண்கள் நடப்பட்டிருந்தா இங்கு எத்தனை இடைவெளிகள் இருக்குன்னு நாங்க பார்க்கிறோம். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. இப்போ நாங்க முதல்ல படிச்சது ஒரு கமெண்ட் பாருங்க. நேரான வேலின்னு சொன்னா பிள்ளைகள் 8 தூண்கள் நடப்பட்டா 7 இடைவெளிகள், ஒன்றை குறைக்கிறோம். வட்ட வடிவானன்னு சொல்லி அல்லது ஒரு இடத்தை சுற்றி நடப்படுதுன்னு சொல்லி சொல்றாங்கன்னு சொன்னால் எத்தனை தூண்கள் இருக்கோ அத்தனை இடைவெளிகள் இருக்கும். ஆகவே இங்கு 8 தூண்கள் காணப்படுகின்றன. சோ 8 இடைவெளிகள் காணப்படும். ஒரு இடைவெளி 2 மீட்டர், அதாவது 2 தூண்களுக்கு இடையிலான தூரம் 2 மீட்டர்னு சொன்னா பிள்ளைகள் ஒரு இடைவெளி 2 மீட்டர்னு சொல்லி அர்த்தம். 8 இடைவெளிகள் காணப்படுகின்றன. ஆகவே 8 இரண்டால பெருக்குவோம், எங்களுக்கு விடையாக 16 பெற்றுக்கொள்ள முடியும். மீண்டும் ஒருக்கா சொல்றேன் பிள்ளைகள், நேரான வேலின்னு சொன்னால் உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்வோம், 8 தூண்கள் நடப்பட்டிருந்துச்சுன்னு சொன்னால் 7 இடைவெளிகள் காணப்படும். இதே வட்ட வடிவானன்னு சொன்னால் 8 தூண்கள் நடப்பட்டிருந்தா 8 இடைவெளிகள் காணப்படும். இப்போது நேரான வேலியில 10 தூண்கள் நடப்படுதுன்னு சொன்னால் 9 இடைவெளிகள் இருக்கும், ஒன்று கழிப்பம். ஆனால் வட்ட வடிவான மைதானத்தை சுற்றி 10 தூண்கள் நடப்படுதுன்னு சொன்னால் அங்கு கழிக்க கூடாது பிள்ளைகள். 10 தூண்கள்னு சொன்னால் 10 இடைவெளிகள் இருக்கும். இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய வரும் பிள்ளைகள். அழகா இதை மீண்டும் மீண்டும் பார்த்து நல்ல தெளிவா விளங்கிக்கோங்க பிள்ளைகள். சரி பிள்ளைகள், இந்த பயிற்சியை மீண்டும் மீண்டும் ஒருக்கா நீங்க பார்ப்பதனூடாக மிக தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். மீண்டும் ஒரு வினாவோடு சந்திப்போம். நன்றி.